Hey guys, welcome to N studio. So நம்ம Lokesh Kanagaraj அவர்கள் நடிக்கிற புது படத்தோட டைட்டில் டீசர் என்ன ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டீசர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. டீசர்னா சூப்பராக இருந்திருக்கும். ஸோ இப்போ இந்த டீசர் தான் நம்ம வந்து டீகோடிங் பண்ண போகிறோம். ஸோ படத்தோட பேர் வந்து DC அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ DC யோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ பேர் தேவதாஸ், ஸோ ஹீரோயின் பேர் சந்திரா. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா DC அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. சந்திராங்கவும் வட சென்னையில் இருக்கிற சந்திராக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த சந்திரா அந்த சந்திரா மாதிரி தான் கொஞ்சம் அப்படி இப்படி கேஸ்ன்னு நினைக்கிறேன். விபச்சார தொழில் பண்ற பொண்ணு அப்படின்ற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க இந்த ஒரு டீசரில். ஸோ சேஃப்டி கார்டை எடுத்துக்கிட்டு வந்து லாட்ஜில் நடந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ரோஸ் வந்து எடுத்து தலையில வச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு நம்ம Lokesh Kanagaraj அவர்கள் யாரையும் வந்து வெட்டி கொன்னுட்டு கசாப்பு கத்தி எடுத்துக்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ முகம் ஃபுல்லா பிளட்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆக்ஷன் தெரிக்க தெரிக்க வந்து அந்த ஒரு டீசர் இருக்கு. ஸோ அப்படி ரெண்டு பேரும் நடந்து வந்து ஒரு ரூமுக்குள்ள போயிட்டு வந்து லாக் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சம்பவம் பண்ற மாதிரி அதெல்லாம் காமிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது லோகேஷ்னா ஏதோ தப்பா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஏன் அப்படின்னா லோகேஷ் அவர்கள் ஹீரோயின் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண மாட்டாரு. ஸோ யூஸ் பண்ணாரு அப்படின்னா ஒரு டிரான்ஸ்மிஷன் கொடுப்பாரு அந்த ஒரு ஹீரோயினுக்கு. ஸோ கூலி படத்துல எப்படி ஒரு டிரான்ஸ்மிஷன் அண்ட் இது மட்டும் இல்லாம விக்ரம் படத்துல ஏஜென்ட் டீனாவுக்கு ஒரு டிரான்ஸ்மிஷன். ஸோ இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்மிஷன் கொடுத்து ஹீரோயின் வந்து சூப்பராகவே அதனா யூஸ் பண்ணுவாரு நம்ம லோகேஷ். ஸோ இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கேரக்டர் நடிக்கிறாரு அப்படிங்கும் போது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஸோ அண்ட் பிஜிஎம் வந்து அனிருத் அவர்கள் சூப்பராக போட்டிருந்தாரு. ஸோ அனிருத் அவர்கள் நல்லாவே பண்ணிட்டாரு. அவர் வந்து சூப்பராக பண்ணிட்டாரு. அண்ட் Lokesh Kanagaraj அவரோட நடிப்பு வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நடந்து வரும்போது அந்த ஸ்வாக லுக் எல்லாமே அதனால சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு படத்தை வந்து அருண் மாதேஸ்வரன் இவர் தான் டைரக்ஷன் பண்றாரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லர் அப்படின்ற ஒரு படத்தை லாஸ்ட்டாக பண்ணியிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறமா இந்த ஒரு படத்தை பண்றாரு. ஸோ என்ன மாதிரி கொடுக்க போறாரு அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. ஏன் அப்படின்னா லோகேஷ் அப்படின்னா ஒரு கேங்ஸ்டர். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பார்த்து இது பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்க கொண்டி கோத்து விட போறாருன்னு தெரியல. ஸோ இது வந்து ஒரு லவ் அண்ட் ஆக்ஷன் த்ரில்லர் படம் அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ கிட்டத்தட்ட ரெட்ரோ மாதிரி நினைக்கிறேன். படத்துலேருந்து வேற ஏதாவது அப்டேட் வந்தால் தான் தெரியும். ஸோ படத்தோட ரிலீஸ்ன்றது சம்மர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங்னா பாதி முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே ஆனால் போயிட்டு தான் இருந்துச்சு ஷூட்டிங்லாம். ஸோ பாதி முடிஞ்சிருச்சு. ஸோ பிப்ரவரி மந்த்துக்குள்ள முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ பிப்ரவரியில் முடிஞ்சிருச்சுன்னா ஸோ ரெண்டு மாசம் வேணா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போட்டு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்றாம் தேதி இல்லைனா பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ படம் எப்படி இருக்க போகுதுன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு. ஏன் அப்படின்னா லோகேஷ் அவர்கள் புதுசாக நடிச்சிருக்காரு. லோகேஷ் அவர்கள் நடிச்சாருன்னா அப்படியே அடுத்தது கைதி டூ, விக்ரம் டூ, ரோலெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நிறைய படங்கள் இருக்கு. அப்படியே பண்ணிட்டு இருக்கலாம். பட் எதுக்காக நடிக்கிறாருன்னு தெரியல. ஸோ நடிக்கிறதையும் கொஞ்சம் கரெக்டான கேரக்டர் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ இந்த ஒரு கேரக்டர் பண்ணவும் நிறைய பேருக்கு வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான், என்னடா லோகேஷ் ஆயுது அப்படின்ற மாதிரி. படத்தை பார்த்தா தான் தெரியும். அண்ட் ஹீரோயின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது வேற வாயில வராது, ஒமிகா குவாபி. கரெக்டாக சொல்லிட்டேனான்னு தெரியல. ஸோ தப்பாக இருந்தால் மன்னிச்சுங்க, எனக்கு வாயில வர மாட்டேங்குது. ஸோ இவங்க தான் ஹீரோயினாக போட்டிருக்காங்க. என்ன மாதிரி வரப்போகுதுன்னு தெரியல படம். ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் Lokesh Kanagaraj அவர்கள் ஆக்ஷன் அதனா விரும்பி எடுப்பார், வெறித்தனமாக எடுப்பார். ஸோ அதே மாதிரி தான் அருண் மாதேஸ்வரன் அவர்களும். ஸோ ஆக்ஷன் வந்துருதுன்னா ரொம்பவுமே விரும்பி எடுக்கக்கூடிய ஒரு ஆளு. ஸோ அப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றாங்க. அண்ட் ஹீரோவா லோகேஷ் கனகராஜும் டைரக்ஷனா அருண் மாதேஸ்வரனும். ஸோ எப்படி இருக்க போகுது, எப்படி ஒரு கதைக்களமா இருக்க போகுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்றது சன் பிக்சர்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஸோ நம்ம Lokesh Kanagaraj அவர்கள் அவரோட ஓன் ப்ரொடக்ஷன்ல பண்ணுவார்னு நினைச்சோம். பட் ஆனால் சன் பிக்சர்ஸ் தான் கொடுத்துருக்காரு. ஸோ சன் பிக்சர்ஸோட நம்ம லோகேஷுக்கு இதோட ரெண்டாவது படம் நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் படம் கூலி படம் டைரக்ஷன் பண்ணது, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறது இந்த ஒரு படம். ஸோ எந்த அளவுக்கு இந்த ஒரு படம் வெற்றி கொடுக்க போகுது அப்படின்றது தெரியல, நமக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு ரிவ்யூ வாங்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா படத்தோட கதைக்களம் அந்த மாதிரி இருக்குது. விபச்சார தொழில் பண்ற ஹீரோயினி, அவங்கள காதலிக்கிற ஹீரோ, என்ன மாதிரி ஒரு மனநிலைமையில எப்படி இந்த ஒரு படத்தை பார்க்கறதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். லோகேஷ் ஃபேன்ஸுக்கு இந்த ஒரு படம் ட்ரீட்டா இல்லை ஷாக்குடா இல்லை என்னன்றதை சம்மர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Lokesh Kanagaraj அவர்கள் ஹீரோவாக நடிக்கிற அருண் மாதேஸ்வரன் அவருடைய டைரக்ஷனில் ஸோ சன் பிக்சர்ஸோட தயாரிப்பில் உருவாயிட்டு இருக்க படம் தான் DC. ஸோ இந்த படத்தோட டைட்டில் டீசர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைட்டில் டீசர் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட ஒப்பீனியன் தாட்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு, ஸோ இந்த மாதிரி தமிழ் சினிமா இருக்கிற movies updates, movies review and movies decoding and trailer decoding and teaser decoding பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.